ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு தமிழில் இருக்கிற மூன்றாவது பருவத்தில் இயல் இரண்டு பராபரக்கண்ணி இதோட புக் பேக் ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். பேஜ் நம்பர் இருபத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் இருபத்தி ஒன்றில் பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட் ஒன் வேர்ட், தம் ப்ளஸ் உயிர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், தம் உயிர், அதை வந்து குறிச்சிக்கோங்க. ரெண்டாவது பாருங்கள், இன்புற்று ப்ளஸ் இருக்க என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இன்புற்று இருக்க. மூணாவது ஒன் வேர்ட், தான் என்று என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஆன்சர் வந்து செகண்ட் ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், தான் ப்ளஸ் என்று, அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. நாலாவது ஒன் வேர்ட், சோம்பல் என்னும் சொல்லுக்குரிய பொருத்தமான எதிர்ச்சொல் டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஈயில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், சுறுசுறுப்பு, அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது நயம் அறிக. பராபரக்கண்ணி பாடலில் இடம்பெற்றுள்ள எதுகை மோனை சொற்களை எடுத்து எழுதுக. இதற்கான ஆன்சர் வந்து நான் ஸ்க்ரீன்ஷாட் வந்து அட்டாச் பண்ணுறேன், அதை பார்த்து நீங்கள் ஆன்சர் எழுதிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், குருவினா முதல் கேள்வி, யாருக்கு தொண்டு செய்ய வேண்டும்? ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் இருபது எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் இருபதில் முதல் பாடலின் பொருள் இருக்குது, அதில் முதல் வரி பாருங்கள், அனைத்து உயிர்களையும் தம் உயிர் போல் கருதும் கருணை மிகுந்த சான்றோர்க்கு தொண்டு செய்ய வேண்டும். இந்த ரெண்டு வரியை வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதான் குருவினா முதல் கேள்விக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது கேள்வி, இன்ப நிலை எப்போது வந்து சேரும்? இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் இருபது எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் இருபதில் அதே பாடலின் பொருளில் பாருங்கள், இரண்டாவது ரெண்டு லைன் கொடுத்துருக்காங்களா, அன்பர்களுக்கு தொண்டு செய்பவராக என்னை ஆக்கிவிட்டால் போதும், இன்ப நிலை தானே வந்து சேரும். இந்த ரெண்டு வரையும் நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் குருவினா இரண்டாவது கேள்விக்கான ஆன்சர். அடுத்தது சிறுவினா, பராபரக்கண்ணியில் தாயுமானவர் கூறுவன யாவை? இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் இருபது எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் இருபதில் பாடலின் பொருள் ஃபுல்லாமே குறிச்சிக்கோங்க. அனைத்து உயிர்களையும் தம் உயிர் போல் அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து கடைசி பாருங்கள் மாட்டேன்னு இருக்கா, அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் சிறுவினாக்கான ஆன்சர். அடுத்தது சிந்தனை வினா, குளிரால் வாடுபவர்களுக்கு நீங்கள் எவ்விதம் உதவுவீர்கள்? இதற்கான ஆன்சர் நான் ஸ்க்ரீன்ஷாட் வந்து அட்டாச் பண்ணுறேன், அதை பார்த்து நீங்கள் ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. இதோட பராபரக்கண்ணியோட புக் பேக் ஆன்சர்ஸ் வந்து பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் அடுத்தது பார்க்கலாம். Thank you.